அனைவருக்கும் வணக்கம்ங்க. 13/9/2025 Sivagiri cattle farm YouTube, Facebook, இன்ஸ்டாவில் நம்ம இன்றைக்கி 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க 4 மாதங்களான சுழி சுத்தமான செவலை கிடாரி கன்றுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்றுங்க. தலையீத்து பல் போடாத செவலை கிடாரிக்கு பிறந்த செவலை கிடாரி கன்று. தாய் மாடு நல்ல குவாலிட்டியான மாடுங்க. கண்ணும் நல்ல டாப் கிளாஸான கன்றுங்க. நல்ல மாட்டுக்கும் நல்ல காளைக்கும் இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த கன்றுங்க. 4 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. முகரை போடாமல் கழுத்து கையில் தான் இருந்துச்சுங்க. இன்றைக்கி தான் நம்ம வீடியோக்காக முகரை போடுறதுனால கொஞ்சம் புதுவிதமான உணர்வாக இருக்குது. கன்று நல்ல பெருவட்டான கிடாரி கன்றுங்க. நல்ல நெட்டு நீளம்ங்க. திமிழ் அமைப்பு, முக அமைப்பு, உடல் அமைப்பு எதுலேயும் குறை சொல்கிற மாதிரி இருக்காதுங்க. ஒரு கன்று வாங்கி வளர்த்தாலும் நல்ல ஒரு தெளிவான கண்ணாக வாங்கி வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 15,000 ரூபாய்ங்க. ஏன்னா செவலக்கன்று நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. பால் கொடுத்தா வளர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. தவிடு பனைஞ்சு வச்சும் வளர்க்கலாமுங்க. மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கு ஒரு 100 கிராம் முதல் நாள் இரவு ஊற வைங்க. அடுத்த நாள் ஊற வச்ச புண்ணாக்குள்ளே ஒரு 100 கிராம் தவிடு, 50 கிராம் நாட்டு சர்க்கரை, ஒரு 10 கிராம் கல் போட்டு கொல கொலன்னு உருண்டையாக பிணைஞ்சு வைங்க. நல்லா சாப்பிட்டுக்குங்க. இல்லை உங்களிடம் ஏதாவது கலப்பின மாடு இருந்ததுன்னா ஒரு நாள் 2 நாள் கண்ணை கொண்டு போய் மாட்டுக்கிட்டு நல்லா முவைச்சுட்டு ட்ரை பண்ணிங்கன்னா ஊட்டுங்க. ஒரு 2 மாதம் 3 மாதம் ஊட்ட வைக்கிறதுனாலும் ஊட்ட வைக்கலாமுங்க. கன்று நல்ல பெருங்கூட்டு கண்ணாக வரும். செவலை கன்று வாங்கி வளர்க்கணும், நல்ல தெளிவான கண்ணாக கிடாரி கன்று எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. 4 மாதங்களான செவலை கிடாரி கன்று விற்பனை விலை 15,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. ஒரு பால் மயிலை குட்டை மாடுங்க. நல்ல தெளிவான குட்டை மாடுங்க. நேரம் ஒரு 1.5 லிட்டர் கறக்குங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. சினை வந்து 8 மாதம் சினைங்க. ஈத்து மூணான் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, பியூர் ஒயிட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒயிட்டாக இருக்கிறதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறை சினை ஆனாலோ இளம் சினை ஆனாலும் கன்று போட்டாலும் எப்போவுமே நிறம் மாறாதுங்க. ஒரே நிறம்னா ஒரே நிறம், தெளிவாக பியூர் ஒயிட்டாக இருக்குங்க. மாடு இருந்த இடத்துல கொஞ்சம் பக்குவம் குறைவு, அதனால் வாடலாக இருக்குது. மற்றபடி தெளிவான மாடு, மூணாநீத்து மாடு, 8 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். நேரம் ஒரு 1.5 லிட்டர் பால் நம்ம பீச்சிக்கலாம். கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பால் கறக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க.
நேற்று முந்தா நாள் அது எல்லா நாளுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்சு மழை அரை இன்ச்சு மழை தொடர்ந்து பெஞ்சிட்ருக்குதுங்க. அதனால் காலையில் வீடியோ எடுக்கிறதுனால இன்னும் தவிடு காட்டாமல் இருக்குதுங்க. காலையில் மழை பெய்கிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் வைக்கோல் வர சோளத்தட்டு போடுவோங்க. ஒரு 10 மணிக்கு மேலே தண்ணி காட்டும்போது மாடுகள் நல்லா தண்ணி குடிச்சிக்குவோங்க. தெளிவான குட்டை மாடு, மூணா நீத்து 8 மாத சினைங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் குட்டமாடு சினை உத்தரவாதத்தோடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி உண்டுங்க. தெளிவான குட்டமாடு 8 மாத சினையில் இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது, குணத்தில் இருக்குது. யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறக்கிற தரத்துக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். விலை 23,000 ரூபாய்ங்க. நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நாள்தோறும் விற்பனை பதிவுகள் போடுறோம். ஒரு நாளைக்கு 6லேருந்து அதிகபட்சம் 15 விற்பனை பதிவுகள் வரைக்கும் போடுறோங்க. 2 நிமிட பதிவாக தான் ஒவ்வொன்றையுமே போட்டுட்டு வர்றோம். வாங்குறவங்க ஒவ்வொரு பதிவும் பதிவுக்கான விளக்கத்தையும் கேட்டுட்டு பிடிச்சிருந்ததுன்னா அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் பண்ணிட்டு வேண்டானாலும் அரை மணி நேரத்தில் சொல்லி அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாம். 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஜாயிண்ட் வாடகைகளையும் அனுப்பி கொடுக்குறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 5 மாதங்களான சுழி சுத்தமான மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. நல்ல தெளிவான ஒரு மாட்டுக்கு, பால் மயில மாட்டுக்கு பிறந்த ஒரு கிடாரி கன்றுங்க. 5 மாதம் ஆகுதுங்க கண்ணுக்கு. பால் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. பால் மறந்துடுச்சு, தவிடு வச்சு கூட நம்ம வளர்த்திக்கலாம். விற்பனை விலை 14,000 ரூபாய்ங்க. வயசு 5 மாதம், சுழி சுத்தமான காராம்பசு கன்று, கிடாரி கன்று, மறை வெள்ளை புள்ளி இல்லாத தெளிவான கன்றுங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. விற்பனை விலை 14,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 13 மாதங்களான சுழி சுத்தமான மறை வெள்ளை புள்ளி இல்லாத ஒரு ஜெட் பிளாக் காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. நல்ல பெருவட்டான கன்றுங்க, நல்ல கொம்பு தலைங்க, மூக்குத்தியாச்சுங்க. 13 to 14 மாதம் ஆகுதுங்க வயசு. கொம்பு ரெண்டு வெளார கொம்பு, தெளிவான ஒரு காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. எல்லா மாடுகளும் தனியாக கட்டி வீடியோக்காக எடுக்கிறதுனால கொஞ்சம் பதட்டமாக இருக்குதுங்க. மற்றபடி நல்ல குணத்தில் மிரளி இல்லாத, பாய்ச்சல் இல்லாத, மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத நல்ல டை பிளாக்கில் காராம்பசு கன்று, கிடாரி கன்று, கூறுவாரான உடல் அமைப்பில் வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 25,000 ரூபாய்ங்க. காராம்பசு கன்று ஜெட் பிளாக்கில் வாங்கி வளர்க்கணும், நல்ல கூறுவாரான கண்ணாக, நல்ல முகக்கூறில் மறை வெள்ளைப்புள்ளி இல்லாமல் தெளிவாக வேணும்னா தாராளமாக வாங்கலாமுங்க. விற்பனை விலை 25,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி உண்டுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு மயிலை கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயது வந்து 10 நாட்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. கண்ணுக்கு 10 நாள் ஆகுது. வெவ்வேறு மாடுகளில், கலப்பின மாடுகளில் இல்லை நாட்டு மாடுகளில் ஊட்ட வச்சு வளர்க்கணுங்க. ஃபீடிங் பாட்டிலில் காட்டி வளர்க்க முடியாது. செவலையாகவும் வரலாம், மயிலையாக வரலாமுங்க. இப்போதைக்கு மயிலைக்கு தான் வாய்ப்பு அதிகம். மேலே வரும்போது செவலையாக வந்தாலும் வரலாமுங்க. ஏன்னா முடி மாறும்போது தான் நம்மளால் உறுதியாக சொல்ல முடியுங்க. கண்ணுக்கு 10 நாள் ஆகுதுங்க. தெளிவான கிடாரி கன்று, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 5000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. கிடாரி கன்று வேணும், சுழி சுத்தமான கன்று வேணும், உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, ஒரு 3 to 4 மாதங்களுக்கு பால் ஊட்ட வச்சு வளர்க்க முடியும்னா தாராளமாக தேர்வு பண்ணி வாங்க.
ஃபீடிங் பாட்டிலில் கண்டிப்பாக கொடுத்து வளர்க்க முடியாதுங்க. 2 நேரம் வேலைக்கு ஒரு அரை லிட்டர் பாலாவது வெவ்வேறு மாடுகளில் கன்று வந்து ஊட்டணுங்க. அப்படி ஊட்டி வளர்க்கணும். கலப்பின மாடு சில மாடுகள் நிற்கும், சில மாடுகள் வந்து நிற்காதுங்க. நம்ம மூக்கணாங்கத்தை பிடிச்சிக்கிட்டு தான் ஊட்ட வைக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரியான நிறைய தத்து கன்றுகளை நம்ம கொடுத்துருக்குறோம். நிறையா கன்றுகள் வந்து இன்றைக்கி 2 ஈத்து 3 ஈத்து போட்ட மாடுகளாகவும் இருக்குதுங்க. ரேஸில் காளைகளாகவும் ஓடிட்டு இருக்குதுங்க. ஜல்லிக்கட்டுக்கு வளர்த்துறவங்களும் கொண்டு போயிருக்கிறாங்க. ஆனால் நம்ம அதை எப்படி பக்குவமாக வச்சுருக்கிறோமோ அதை பொறுத்தானுங்க. சின்ன மெனக்கடல் கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா மாடு வந்து வாங்கிட்டு போகிறோம், கொண்டு போய் வேறு மாட்டில் விட்டோன்னுமே அந்த மாடு பார்த்துக்காது. ஒரு 2 நாளைக்கு பிடிச்சிட்டு ஊட்ட வைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அந்த மாடுகள் கூட இயல்பாக பார்த்துக்கிற மாடுகளும் இருக்குது, பார்த்துக்காமல் ஊட்ட வச்சு வளர்க்குற மாடுகளும் இருக்குதுங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள்கிட்ட மாடுகள் இருந்ததுன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. காங்கேயமும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா 20 நாள் ஆன காலக்கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமுங்க. குணத்தில் கால் அணைக்காமல் கறக்கிறதுக்கு தங்கமான மாடுங்க. யார் வேணாலும் ஸ்டூல் போட்டு உட்காந்து கறந்துக்கலாமுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 3, சாயங்காலம் ஒரு 2, 5 லிட்டர் பால் தெளிவாக கறக்குங்க. பால் தேவைக்காக லோ பட்ஜெட்டில் கன்று மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, கால் அணைக்காத மாடாக வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக வாங்குங்க. ஈத்து மூணாம் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, கன்று காலை கன்று, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஒரு நாளைக்கு ஒரு 5 லிட்டர் கறவை கறக்க முடியும். மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தமுங்க. கன்று காங்கைங்கன்று தெளிவான கன்று, மயில கண்ணுங்க. செவலையாகவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 43,000 ரூபாய்ங்க. பால் தேவைக்காக மாடு தேடுறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இப்போது மாடு கண்ணை நம்ம சந்தைக்கு கொண்டு போய் விற்பனை செய்கிறோம்னா கன்றுக்குட்டி ஒரு 6,000 ரூபாய்க்கு விற்குங்க. மாடு சந்தை மதிப்பாக ஒரு 32லேருந்து ஒரு 34 ரூபாய்க்கு விற்குங்க. கன்று மாட்டை 40,000 ரூபா பண்ண முடியுங்க. நம்ம வளர்ப்புக்காக அதிகபட்ச விலை அப்படின்னு நம்ம குறிப்பிடல. தெளிவான கறவை இருக்குது, கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு 5 லிட்டர் கறவை வரைக்கும் தெளிவாக வருது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு தெளிவான ஒரு மாடுங்க. நேரில் வந்து கறந்து பார்த்தும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. நேரில் வந்து கறந்து பார்க்குறீங்க, வேலைக்கு 2.5 லிட்டருக்கு கீழே வருதுன்னா கண்டிப்பாக உங்கள் அட்வான்ஸ் திருப்பி கொடுத்துடலாங்க. காலையில் வந்து கறந்து பாருங்கள், 2.5 லிட்டர் தெளிவாக வரும். சாயங்காலம் 2 லிட்டர் குறைவில்லாமல் வரும். பாலுக்கு நிற்கலைனாலோ பாலோட அளவு நம்ம சொன்னதுலேருந்து குறைஞ்சாலும் நீங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை 43,000 ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தஞ்சாவூர் குட்டையும் சாகிவாலும் கிராஸ் மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா குறா கன்று, காளை கன்றுங்க. கன்று போட்டு நேற்று காலை கன்று ஈனுச்சுங்க. இன்றைக்கி ரெண்டாவது பால் நம்ம கறக்கிறோமுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மாடு. ஈத்து வந்து மூணாம் ஈத்துங்க. மூணாம் ஈத்துங்க. தஞ்சாவூர் குட்டையும் சாகிவாலும் கிராஸுங்க. கன்று வந்து குறா கன்று, காளை கன்றுங்க. கன்று ஜல்லிக்கட்டுக்கு ஏற்ற மாதிரி தெளிவான கண்ணாக வந்து சேருங்க. கன்று பயங்கர சூட்டிப்பான காளை கன்றுங்க. இந்த மாதிரியான கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா புலிக்குளம் காளைகளுக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருந்திருக்கலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கன்றுகள் வந்து பியூர் குறா கண்ணாக பிறந்திருக்குதுங்க. பெரும்பாலான ஜல்லிக்கட்டுகளில் பார்த்திங்கன்னா குறா கன்றுகள் நிறையா, அதாவது குறா காளைகள் நிறையா இருக்கும், வெள்ளை காளைகள் நிறையா இருக்குங்க. அது எல்லாமே புலிக்குளம் ப்ரீடில் நிறையா வருங்க.
அங்கே லோக்கலில் காளைகள் வந்து தஞ்சாவூர் காளை தான் இருந்திருக்கலாமுங்க. அதாவது புலிக்குளம் காளை இருந்திருக்கலாம், அதுக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்கலாமுங்க. மாடு இதனுடைய தாய் மாடு தஞ்சாவூர் மாடு, அதுக்கு சினை ஊசி போட்டதில் சாகிவால் ஊசி போட்டு பிறந்திருக்குதுங்க இந்த மாடு. ஈத்து மூணாம் ஈத்து, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. கண்ணு குறா கண்ணு, காளை கண்ணு, மாடு கண்ணு ரெண்டும் சுழி சுத்தம். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3, 2.5, ஒரு 5.5 லிட்டர் பால் தெளிவாக கறக்க முடியுங்க. மாடு நல்ல பெருவெட்டான மாடுங்க. அதாவது தஞ்சாவூர் குட்டைகள் வந்து ஒரு 3.5 அடி பொதுவாக இருக்குங்க. இது ஒரு 4 அடி உயரம் இருக்குங்க. கண் அருமையான கண்ணுங்க. குறா கண்ணு, காளை கண்ணுங்க. பால் ஊற்றும் போது கண்ணை நல்லா தயார் பண்ணி வச்சுருந்தா கண்ணே ஒரு பணமாகுங்க. கன்று மாடு உங்களுக்கு தேவைப்படுது, பால் தேவைக்காக வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 44,000 ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து, பிரீடு தஞ்சாவூர் குட்டையும் சாகிவாலும் கிராஸு, குறா மாதிரி இருக்குங்க மாடு, செங்குறா மாதிரி இருக்கும். கன்று வந்து பார்த்திங்கன்னா குறா கன்று, காளை கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குது. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை 44,000 ரூபாய்ங்க. பாலோட அளவீடு ஒரு 3, 2.5, 5.5 லிட்டர் பால் கறக்குங்க. பால் ரொம்ப டைட்டாக இருக்குதுங்க. ரெண்டாவது பாலே சீம்பால் வந்து பார்த்திங்கன்னா கட்டி சீம்பாகுதுங்க. அந்தளவுக்கு பால் நல்லா டைட்டாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக வந்து கறந்து பார்த்தும் நீங்கள் தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 6 பல்லுங்க, ரெண்டா நீத்துங்க, ரெட் சிந்தியும் சாகிவாலும் கிராஸுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா 10 நாள் ஆன கிராஸ் கன்று, காலை கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு 5 4 9 லிட்டர் கறவை கறக்குதுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம், கால் அணைக்காமல் கறந்துக்க முடியுங்க. மொத்தமாக ஒரு 3 to 4 நிமிஷம் இருந்தால் போதுங்க. அந்த கறவை கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாமுங்க. 6 பல்லு, ரெண்டா நீத்து, 10 நாள் ஆன கிராஸ் கன்று, காலை கன்று. மாடு வந்து சாகிவாலும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். ஒரு 5 நாள் 9 வரைக்கும் கறவை வருங்க. கன்று மாடு ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. பால் தேவைக்காக பல்லு பாக்கியில் இளம் மாடாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். நேரில் வர்றவங்க எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்கள் எல்லாம் திருப்தியாக இருந்ததுன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டானாலும் அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்தில் சொல்லி உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. தெளிவான மாடு, பல்லு பாக்கியில் இருக்குது, கறவைக்கு ஒழுக்கம், நல்ல கறவைத்திறனோடு இருக்குதுங்க. இளம் மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை 58,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் எப்போவுமே போதுமானதுங்க. எங்கள் சேனல் வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.